எதிர்கட்சி தலைவர் வந்து அவர் யாருக்கு லாயலாக இருக்காருன்னு தெரியல. ஆனால் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் ரொம்ப ரொம்ப லாயலாக இருக்கார். கட்சியை விட்டு கொடுத்து விட்டாருன்னு தான் சொல்லணும். எப்படி இந்த கேள்வி அவர் எழுப்பலாம்? ஆலய நிதிகளை எடுத்து கல்லூரிகள் கட்டலாமா, கல்வி நிறுவனம் கட்டலாமான்னு சொல்லலாமா அந்த வார்த்தையை? ஏன்னா அது முதல் முதல் ஆரம்பித்து வச்சது அம்மையார் ஜெயலலிதா தானே, அவங்க தானே ஆரம்பித்து வச்சுருக்காங்க. அப்படி இல்லைன்னு அவரால் மறுதளிக்க முடியுமா? அப்போ அந்த அம்மா ஆரம்பிச்சக்கூடிய பணியை வந்து தொடர்ச்சியாக அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு சேகர் பாபு செஞ்சிட்ருக்காரு. புதிய இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு ஆட்சி அமைத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் செஞ்சிட்ருக்காரு. சரி, இவங்க செய்யாததை ஒரு நாலாயிரம் கோடி சொத்துக்களை வந்து மீட்டெடுத்திருக்காங்க. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் ஏன் செய்யலை பத்தாண்டுகளா? அப்போ நல்ல பணிகள். இறைவன் என்பது யாருக்காக? மக்களுக்காக. இறைவன் சொத்து யாருக்காக? அடுத்த தலைமுறை மக்களுக்காக. அப்படின்னா கல்வி நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறதுல என்ன தவறு இருக்குது? அவர் என்ன செய்கிறாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. ஒற்றை அஜெண்டா, பாஜக என்ன எழுதி கொடுத்தோ அதை பிடிக்கிறார், ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறார்.